ஹாய் ஹலோ வணக்கம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருக்கு? நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா? நம்ம வீட்டில் இன்றைக்கி மட்டன் குழம்புங்க, கூடவே இட்லி ரெடி ஆகிட்டுருக்கு. மட்டன் குழம்பு இட்லி. நேற்று சண்டேயில் நாங்கள் எதுவும் செய்யலை, அதனால் இன்றைக்கி வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு. நேற்று செந்தில் வந்து ஊருக்கு போயிட்டார், அதனால் வந்து நம்ம மட்டன் எடுக்கலை, ஒண்டிக்கு என்னத்தை போய் சமைக்கிறதுன்ட்டு. அப்புறம் இன்றைக்கி வீட்டில் இருந்தார், எடுத்து கொடுத்தாரு. அதனால் வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு, கூடவே இட்லி ரெடி ஆகிட்டுருக்கு. இட்லி வெந்துருச்சு. நம்ம குழம்பு வந்து விழுதெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சீம கத்திரிக்காய் சேர்த்த போகிறோம். எப்பயுமே வந்து மட்டன் குழம்பு வச்சாவே நாங்கள் சீம கத்திரிக்காய் சேர்த்துருவோம். சீம கத்திரிக்காயெலாம் நார் சத்து நிறையா இருக்குது, அதனால இந்த மட்டனில் இருக்கிற கொழுப்பை வந்து நமக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. அதனால் வந்து எப்பயுமே வந்து சீம கத்திரிக்காய் சேர்த்துருவோம். இப்போ மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு அடசல் வந்து இட்லி எடுத்தாச்சு. மட்டன் குழம்பு ரெடியானால் நம்ம இப்போ சாப்பிட்றது தான். குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இதுக்கு மேலே வேக விட்டா குழம்பு தீஞ்சிருங்க. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, கம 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 கமன்னு வாசனை சூப்பராக இருக்குதுங்க. வாங்க சாப்பிட்லாம். ஐயோ, என் கணவர் பசியோடு காத்துட்ருக்காரு. ஃபஸ்ட்டு அவருக்கு சாப்பாடு போய் போட்டு போய் கொடுத்துடலாமா? பசிக்குது, எப்போ சாப்பாடு கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்காரு. நம்ம ஃபஸ்ட்டு அவருக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். சுனில் தான் இந்த பக்கம் பொடி சூடாக இருக்குது. சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லு, அப்புறமேல் ஃபோன் பார்ப்ப. மனைவி இட்லி வாங்கி கொடுத்து டேஸ்ட்டு சொல்லுங்க, அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன ஒரு சந்தோஷம் இந்த கலந்த பூஜை வாயிலுக்குங்கிற மாதிரி. காமெடி வா காமெடி. எப்படி இருக்கு? யோசிக்காத,
சூப்பராக இருக்குது.
அடிக்க மாட்டேன், உண்மையை சொல்லுடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இட்லி மட்டன் குழம்பு சாப்பிட்லாம். எங்களுக்கு பசிக்குது, நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.